சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். வாடிவாசல் திரைப்படத்தோட ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. வாடிவாசல் திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து எப்போ ஆரம்பிக்க போகிறது, படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகிறது, இதுக்கான பூஜை ஒர்க் வந்து எப்போ ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கிற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வெற்றிமாறன் அவர்கள் விடுதலை இரண்டாவது பாகத்துக்காக தான் வாடிவாசல் திரைப்படத்தை பண்ணாமல் இருந்தாங்க. அதை வந்து தள்ளி போட்டுக்கொண்டே இருந்தார்கள். இன்னொரு காரணம் என்னென்னா, வாடிவாசல் திரைப்படத்தோட செட்டு போடுவதற்கு ரொம்ப நாட்கள் வந்து தேவைப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பெரும் பொருட்செலவு வந்து தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த கேப்பில் தான் விடுதலை இரண்டாவது பாகத்தை வந்து பண்ணி முடித்து விட்டார்கள். இப்போ வந்து வாடிவாசல் திரைப்படத்தோட ஷூட்டிங்க்கு வந்து நம்ம சூர்யா அவர்களும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து நம்ம வெற்றிமாறன் அவர்களும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. சூர்யா அவர்கள் வந்து இப்போ வந்து ஆர்ஜே பாலாஜி கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து ஜனவரி இறுதியில் வந்து முடிந்து விடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் வந்து பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வாடிவாசல் திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக ஆரம்பிக்க வந்து படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் ரிலீஸ் பண்ணுவதற்கான பிளான்லையும் வந்து இறங்கியிருக்காங்களாம். டிசம்பர் இறுதியில், அதாவது இருபத்தைந்தாம் தேதிக்கு மேலே வந்து கோயம்புத்தூரில் அந்த மதுரையில் இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒரு இடத்துல வந்து வாடிவாசல் திரைப்படத்துக்காக பிரம்மாண்டமான வாடிவாசல் செட்டும் போடும் பணி வந்து ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கிற தகவல் வந்து கிடைத்திருக்கு. இது வந்து சூர்யா ரசிகர்களுக்கு செம பக்காவான அப்டேட்டை கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்.